வாங்க பேசலாம். வண்டி ஓட்டி முடித்து விட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. மேடம் டீ எடுத்துட்டு வர்றாங்க. பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ரெடியாக இருக்கு, சாப்பிடணும். வாரீங்களா? சாப்பிடலாம். ம். டீ குடிக்க போகிறேன். ம். தண்ணி இட்லி சாப்பிடலையா நீ? ஆ, நான் ம- ம- நான் சப்பாத்தி பொடி மாசம் சப்பாத்தி போட்டு கிண்டிருக்காங்கன்னு பார்த்தேன். நான் சப்பாத்தி போட்டு கிண்டிருக்காங்கன்னு பார்த்தேன். ம். இல்லைங்களா? சப்பாத்தி, பொடி மாஸ், சாம்பார், சமோசா, டீ சாப்பிடலாம். வர்றீங்களா? சப்பாத்தி, ம், டீ, பருப்பு, சமோசா சமோசா எல்லாம் ரெடியாக இருக்கின்றது. வர்றீங்களா? சாப்பிடலாம். ஆ, ஐயோ, ஆ, ஏய்,
என்ன?
இந்த சப்பாத்தி எப்போ சுட்டாங்க?
எல்லாம் தீபா முடியுமா?
கேட்டியா?
ம்.
சப்பாத்தி எப்போ சுட்டாங்க? ஆ, மஞ்சளாக இருக்கு.
மஞ்சத்தூள் போட்டுருக்காங்க.
ம்.
மஞ்சத்தூள் போட்டுருக்காங்க.
நம்ம எப்போ இதை எப்போ சாம்பார்? ஆ, வணக்கம். சாப்பிட்டீங்களா? இப்போ தான் காலைல சாப்பிட்றோம். இவ்வளோ போதா என்ன? ஆ, நீ தானே பாட்டு.
நான் காட்டினா?
நீ ஆடினோட தான் உள்ள விழுந்தது. லூசு. நீ ஆடினோட தான் விழுந்தது. ம்.
வணக்கம், வாங்க. ரெண்டு பேரும் வந்துருங்க. வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? ஃபேன் கம்மியாக வருது.
ரோடு தனியா.
பொடி மாசு இப்போ பண்ணுவாங்க, அது தெரியும்.
நைட்டு பத்து மணிக்கு மேலே.
என்னது?
எல்லாம் மழை.
இப்போ தான் வண்டி ஓட்டி முடிச்சுட்டு வந்தோம் நைட்டு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மூணாவது ஆள் நீயா? ஆ,
அவ்வளோதான்.
வணக்கம் ஜீவனா கே. ஜீவனா கே யார் தெரியுமா? என்னோட கொண்டாடி, என் ஒய்ஃபு. அவங்க தான் வணக்கம் போட்டிருக்காங்க. வணக்கம். ஆனால் லைக் போடல. சமூக. லைக் பண்ணுங்க.
டீச்சரோட மிகவும் காசு தான் நல்ல செவ்வாய்க்கிழமை காசு கொடுக்க முடியும். ஆ
ம்.
ஆ
எவ்வளோ பெரிய பிரச்சனை. அவன் வந்து கீழே உருண்டு ஓடிடுச்சு. பாப்பா
மசாலா வடையா? அதுதான் இந்த கடை.
அப்பா, எவ்வளோ பெரிய கஷ்டம். ஒற்றை ஈஸிக்காக கட் பண்ணி கொடுக்குறேன். ம் எடு. நான் ரொம்ப பக்கு.
உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றோம்ல, நீங்கள் சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. ம் இப்போ யூடியூப் கிருஷ்ணாவோட பிரச்சனை பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கேன். பார்த்தியா வீடியோ? அவனை அசி அவனை இப்போ அசிங்க அசிங்கம் எல்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
காலையில எழுந்ததே போன் அடிக்கல.
நீ எல்லாம் கிருஷ்ணாவை பற்றி ஒரு குரூப், வெளிநாட்டிலேருந்து ஒரு குரூப்,
எஸ்கேயா? இப்போ ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ வீடியோ இருக்காங்க.
அவரை பற்றி ரொம்ப தப்பாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. லேடிஸ் வந்தவனை கட்டி பிடிக்கிறது கொள்வது இதெல்லாம் ரொம்ப தப்பு, ஏமாத்துறான், அப்படி பண்ணுறான், இப்படி பண்ணுறான், அது பண்ணுறான், இது பண்ணுறான், அப்புறம் அப்படி பண்ணுறான் அப்படி சொன்னால் அவங்க பண்ண வேண்டியது. ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க
ஆ அது பொறாமையில பண்ணுவாங்க.
சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் பண்ண வேண்டியது.
பொறாமையில ஒவ்வொரு பண்ண முடியாதா?
வெளிநாட்டுக்காரனாலே வந்து படிப்பிக்கிறதானே.
நாலு வருஷத்துக்கு நாலு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கஷ்டமாக இருந்தவன், நாலு வருஷத்துக்கு ஒன்றும் வழி ஒன்றுமே வழி இல்லாமல் இருந்தவன் சொல்லி சொன்னால், அப்போ அந்த விஷயத்தை ஒவ்வொருத்தரும் அவங்க எல்லாம் பண்ணி பார்க்கணும்.
ஆமா, அத சொல்றானே. நான் தோட்டக்கார சொல்லல, நான் ஸ்கூலுக்கு போனேன்னு அவன் சொல்றானே.
அப்புறம் எப்படி பணம் அப்புறம் எப்படி பணம் வந்தது இப்படி?
அவன் ஒழிச்சுட்டான். யூடியூப்ல இருந்து இருப்பானா? அவன் எத்தனை வருஷம் யூடியூப் சும்மாவா? வீட்டு கஷ்டம், அவங்க அப்பா சைக்கிள் ஓட்டி இது பண்ணாங்க சொல்றானே. என்னவோ பொறாம பிடிச்சவங்க இருந்தா அப்படிதான், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. ம். கடவுளே கடவுளே, அதை வழியில வச்சிருக்கோமா என்ன?
அந்த நேரம் பார்த்தா காசு,
காலை கொடு கொடு கொடு.
அந்த நேரம் பார்த்தா காசு வந்திருக்கு. போட்ட கமெண்ட் வராது இல்லை உடனே. ம் ஹாய் ஹாசினி, வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். போட்ட கமெண்ட் வராது இதில். ஆ
இருங்கம்மா இருங்கம்மா.
ஆ ஹாய் அண்ணா, காலை வணக்கம். வணக்கம் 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 அம்மா. அண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியாம்மா? நீங்கள் சாப்பிட்டீங்களா ஹாசினி? நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். இப்போ தான் நைட்டு வண்டி ஓட்டி முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன், சாப்பிட்டேன். போயிட்டு ரெஸ்ட் எடுத்து தூங்க போகிறேன். நான் சாப்பிட்டேன் அண்ணா. ஓகே, லைக் பண்ணலையா? லைக். அண்ணி ரொம்ப கோபமாக இருக்காங்க, என்ன சொன்னால் பாப்பாவை சத்தம் போடுகிறாங்க. அவங்க என்னதான் சத்தம் போட்டாங்க? அண்ணி ரொம்ப கோபமாக இருக்காங்க, என்ன சொன்னால் பாப்பாவை சத்தம் போடுகிறார்கள். பாப்பா சத்தம் போடல, பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா. லைக் போடுங்க, லைக் லைக். வேலை போ வேலை இல்லை இன்னைக்கு லீவா? தூங்கியாச்சு. அன்னைக்கு நைட்டு லைவ் போட்டுட்டு சத்தம் போடாமல் இருந்தீங்க, சத்தமே வரல நைட்டு. அப்படியே வச்சுட்டு இழுத்து போட்டுட்டு அப்படியே இப்படி. ஏன் எதுக்கு அப்படி?
லைக் ஆப்ஷன் கீழே காட்டுவோம்மா கீழே. இவன் இது என்ன வீடியோக்கு லைக் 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 ஆப்ஷன் காட்ட மாட்டேன்னு சொல்லுதாங்க.
அது அவங்க கமெண்ட் இதை வந்து க்ளோஸ் பண்ண சொல்லு.
கமெண்ட்டு
கமெண்ட் இது பண்றதை வந்து அம்பு க்ளோஸ் பண்ணா லைக் வரும்.
ஓ கமெண்ட்டு இதை க்ளோஸ் பண்ணால் வருமா? கமெண்ட் ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா அந்த லைக் ஆப்ஷன் வருமா? கமெண்ட் ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி நேராக ஃபோனை வச்சிங்கன்னா, இப்படி நேராக வச்சிங்கன்னா வரும். அப்படிதானே ஜீவா? ஆ உன் ஃபோனை ஜீவா காட்டு.
என்ன நடக்குது?
ம் காட்டு.
கமெண்ட் போட்டோம், கமெண்ட் போட்டோம்.
ஆ இந்த வேண்டா
இல்லை, அந்த கமெண்ட் இருக்குல்ல, இது அப்படியே காமி அவங்களுக்கு.
காட்டுதா?
கமெண்ட் இதை காமி, அதை அந்த கமெண்ட் அம்புக்குறியை க்ளோஸ் பண்ணியிருந்தா வரும்.
எப்படி? எதில் எதை க்ளோஸ் பண்ணணும்?
ஆ,
எதை க்ளோஸ் பண்ணணும்?
அந்த கமெண்ட்டுக்கு மேலே இருக்குல்ல அம்புக்குறி, அதை க்ளோஸ் பண்ணு. நீ எங்க கமெண்ட்ல கை வை.
இந்த ரெண்டு லைக் வந்து காட்டுது.
அது நான் வந்து முன்னாடியே போட்டாங்க. கமெண்ட் டைப் பண்ற மாதிரி அதை கை வை. எங்க நீங்க இப்ப இதை க்ளோஸ் பண்ணாங்க லைக் வரும்.
ம்
இதை காமி அவங்களுக்கு. இதை போய் இதில் கட் பண்ணுங்க.
இந்த இப்படி இருக்கா? இப்படி இருக்கிறத இந்த இந்த கமெண்ட்டை க்ளோஸ் பண்ணால் வருதா? கமெண்ட்டை க்ளோஸ் பண்ணால் வரும். சரிதா? சரிதா? பார்த்துட்டீங்களா? ஆ ஓகே, லைக் போட்டிங்களா? சூப்பர். அன்னைக்கு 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 லைவ் போடும்போது இப்படி இதை இப்படி இது ம் அன்னைக்கு லைவ் போடும்போது இப்படி படுத்துருந்தீங்க படுத்துருந்தீங்க நைட்டு லைவ் லைவ் போட்டீங்கல்ல, போட்டு இப்படி ஆ Okay okay. இல்லை இல்லை, அது சொல்லலை. நைட்டு அன்னைக்கு லைவ் வந்தீங்கல்ல, இப்படி மூடி மூடி மூடிக்கொண்டு இப்படி மூடிக்கொண்டு படுத்துருந்தீங்கல்ல, அதுதான் கேட்குறேன். ஊ- ஊமை ஊமை லைவ் போட்டீங்கல்ல, ஊமை லைவ்.
அந்த ஃபோன் கொடுங்க.
ஆ
அந்த ஃபோன் கொடுங்க.
இந்த
உங்களுக்கு என்ன குளிருதா?
ம்
உங்களுக்கு
கா- குழம்பு வைக்கும்போது எனக்கு காரமாக வைக்காத.
ஆ.
அதை நீ காரமாக வை, காரம் கம்மியாக வைக்காது, அது நல்லா இருக்காது. ஓ இல்லை, லைவ் அன்னைக்கு நான் ஓப்பன் ஆச்சு. நான் காப் கார்பரேட் கொடுத்த லைவ் கிளேஸ் பண்ணிட்டாங்க, அதனால தான் நான் சும்மா போட்டேன். Okay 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 okay. ஓ சரி சரி சரி, நான் அதான் பார்த்தேன், அதுதான் இது. ம். இப்ப இன்னைக்கு வேலை இல்லையா? டியூட்டிக்கு போகலையா? ம். கண்ணுக்குள்ள தூக்கம் நிற்கிது பார்த்தீங்களா? செம்ம தூக்கம். சரி ஓகே. காசு இன்னைக்கு இன்னைக்கு டியூட்டி இல்லையா உங்களுக்கு? நான் வேலைக்கு போயிடல இன்னைக்கு? இல்லை லீவா?
ஓகே, இது என்னென்னா நைட்டு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக வண்டி ஓட்டிகிட்டு வந்து தூக்கம். அதனால் சரி நம்ம தூங்க போகிறோம். ஓ, டியூட்டியில் தான் இருக்கீங்களா? சூப்பர். நானும் தூங்க போகிறேன். மீண்டும் இன்னொரு லைவில் சந்திக்கிறேன். லைவ் போட்டால் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த லைவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு லைவில் சந்திக்கிறேன். இதே மாதிரியே சப்போர்ட். ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய், எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருக்கீங்களா? Okay okay. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள் லைஃப்பை பார்த்தேன். அண்ணன் வேறு அண்ணன் வேறு சுஜிக்கு ப பையன் பையனை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு போனார். அண்ணன் பையனை கூட்டிகிட்டு சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு. இப்போ தான் நைட் வண்டி ஓட்டிட்டு இப்போ தான் வந்து சாப்பிட்டேன். அண்ணன் வர சுஜியில் வேறு சூப்பர் அண்ணா. பார்த்தேண்ணா பார்த்தேண்ணா உங்கள் லைவை பார்த்தேன். பார்த்து தான் அண்ணன் வேறு பாப்பா பையனை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு போனா போல். சுஜி கிளம்பிட்டா போல் அண்ணன் டியூட்டிக்கு. அப்போ தான் நான் வீட்டுக்குள்ளே வந்தேன். வண்டி ஓட்டி முடிச்சுட்டு அப்போ தான் வந்தேன். அப்போ தான் வந்தேன். இப்போ தான் வந்து சாப்பிட்டு அப்போ தான் லைவை பார்த்தேன் அண்ணன் கூட்டிகிட்டு போனதை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே பாய், தூங்க போகிறேன். பாய், இன்னொரு லைவில் சந்திக்கிறேன். பாய், நன்றி.